கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
அப்படிப்பட்ட ஒரு விவசாயி நம்மோட தமிழகத்தை ஆண்டதால தான் விவசாய பெருங்குடி மக்களுக்கு கிடைச்ச திட்டங்கள் எண்ணில் அடங்கா. அதுல குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய திட்டங்கள்லாம் என்னன்னா, கொங்கு பகுதி மக்களின் அரை நூற்றாண்டு கனவு திட்டமான அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிறைவேறப்பட்டது. தமிழகத்தின் முதன்மை பிரச்சனையான காவேரி நீர் விவகாரத்துல பல நாட்கள் நாடாளுமன்றத்தை முடக்கி தமிழர்களின் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்பட்டது. டெல்டா பகுதி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக மாற்றப்பட்டது. காவேரி குண்டாறு இணைப்பு திட்டம் தொடங்கப்பட்டது. குடிமராமத்து திட்டம் மூலமா நீர்நிலைகள் தூர்வாரப்பட்டது. தெற்காசியாவுல மிகப்பெரிய கால்நடை பூங்கா சேலம் தலைவாசல் பகுதியில் அமைக்கப்பட்டது. மேட்டூர் காவிரி உபரி நீர் நீரேற்றம் திட்டம் மூலமா 100 ஏரி நிரப்பப்பட்டது. பருவமழையினால பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமா பயிர் காப்பீட்டு பெற்றுத்தரப்பட்டது. 2247 கோடி விவசாயிகளுக்கு வறட்சி நிவாரணம் வழங்கப்பட்டது. 2136 நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் அமைக்கப்பட்டது. குறுவை மற்றும் சம்பா சாகுபடிக்கு சிறப்பு திட்டம் நிறைவேற்றப்பட்டது. விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் வழங்கப்பட்டது. 5 ஆண்டுல 2 முறை கூட்டுறவு சங்கங்கள்ல விவசாயிகள் பெற்ற கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது. 134 தடுப்பணைகள் கட்டப்பட்டது. 90 ஆண்டுகள்ல முதல் முறையா மேட்டூர் அணை தூர்வாரப்பட்டது. இப்படி நாள் முழுக்க விவசாயிகளுக்கு எடப்பாடியார் செய்த சாதனைகளை சொல்லிக்கொண்டே போலாம். பச்சை துண்டை அணிஞ்சுக்கிட்டு தமிழகத்துல பசுமை புரட்சியை ஏற்படுத்திய இந்த மாதிரி ஒரு விவசாயிய பார்த்தா வயல்ல கான்கிரீட் ரோடு போட்டு பதினியில சக்கரை போட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்கிற சில விஷ வாய்களுக்கு வயிற்றுல எரிச்சல் வர்றது இயல்புதானே.
வயித்துல எரிச்சல் வர்றது இயல்பு.